இந்த கந்தகம் வெள்ளை கந்தகத்துடைய மூணாவது பார்ட்டு ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கு, அது கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போது இதை அடுப்புக்கு ஏற்றிருக்கோம். இப்போ இந்த தண்ணி பாதியாக கம்மியானதுக்கு பிறகு இதனுடைய கார்பன் எப்படி கீழே இறங்குது என்பது இப்போ காட்டுறோம். இப்போது இந்த க கந்தகத்தை கிட்டத்தட்ட ஒரு ஏழு தடவை ஹீட் பண்ணியிருக்கோம். அதை ஹீட் பண்ணும்போது தண்ணி குறையும். அப்போ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம தண்ணி சேர்த்துக்க வேண்டியதுதான். பாதி தண்ணி, முதல் ஒன்றரை லிட்டர் தண்ணி, அதில் ஒன்றரை லிட்டரில் நமக்கு பாதி தண்ணி நல்லா சூடாக்கி பூரா இறங்கின உடனே பாதி தண்ணி இறங்கின கையோட அப்படியே ஆற விட்டிங்கன்னா இப்போ அதில் இருக்குது பாருங்கள் கார்பன், கேமராவில் தெரியும்னு நினைக்கிறேன். கீழே நிற்கிதா? இந்த கார்பன், இந்த கார்பனுக்கு வெளியேற்றியாச்சு. கந்தகத்தில் கொஞ்சம் கூட எந்த ஒரு இதுவும் இல்லை, எல்லாமே அப்படியே தண்ணியோட தண்ணியாக கரைஞ்சிருச்சு. இப்போ கார்பன் மட்டும் தான் இங்கே கீழே நிற்கிது. இப்போ இந்த ஏழு தடவை இந்த காய்ச்சி அந்த க கீழே இருக்கிற கார்பனை மட்டும் தனியாக எடுத்திருக்கோம். இந்த பாருங்க, இது பூரா கார்பன் தான், இது நமக்கு தேவை கிடையாது, இது தூக்கி வெளியேற்றிடலாம். ஏன்னா வீடியோ லாங்காக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு எப்படி வச்சாலும் உங்களுக்கு ஒரு நாள் ஒன்றரை நாள் ஆகிடும். அதை விட்டு விட்டு அந்த ப்ராசஸ் நடக்கும். அது இப்போ இது ஏழாவது தடவை முடிச்சிருக்கிற உங்களுக்கு ஷார்ட்டாக காட்டுறோம் நமக்கு. இப்போ இந்த கார்பனை வெளியேற்றிட்டு வெறும் இந்த கந்தகத்துடைய இந்த தண்ணியை மட்டும் எடுத்து காட்டுறோம் பாருங்கள் நேயர்களே. இப்போ பாருங்கள், எல்லா கார்பனையும் அப்படியே எல்லாமே வெளியேற்றியாச்சு. வெளியேற்றி இதில் கொஞ்சம் தண்ணியும் ஏற்றிருக்கோம். தண்ணி ஏற்றி இதை கொஞ்சம் லூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா முன்னாடி திக்காக இருந்துச்சு. இப்போ அதை தண்ணி ஊற்றி அந்த ஒன்றரை லிட்டர் கணக்கு கணக்கு பண்ணிட்டோம். இப்போ அதனுடைய கார்பனை பாருங்கள், முழுக்க முழுக்க பூராவும் இது கார்பனாக தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் ஷேட் கலரில் கூட வரும். அதில் இப்போ இந்த கார்பனை தான் நாம் வெளியேற்றிடுறோம். ஆக்சுவலாக இதில் இருக்கக்கூடிய கார்பனை வெளியேற்றணும். கார்பன் வெளியேற்றினா இந்த கந்தகம் சுத்தி முறையும் அடைஞ்சிரும், நெருப்புக்கும் அடங்கி நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே த இந்த கந்தகம் ஃபுல்லாக தண்ணி மாதிரி மாறிடுச்சு. தண்ணீர் தான் கலந்துருக்கும், ஃபுல்லாக தண்ணி தான் அது, வேறு எந்த பொருளும் இல்லை. இப்போ இது வரைக்கும் ஓகே. இப்போ நாம் இந்த கந்தகத்தை அப்படியே கீழே மறுபடியும் கந்தகத்துடைய தன்மைக்கு கொண்டு வரணும். இப்போ எப்படி கொண்டு வரோம்னா இன்னொரு உப்பினுடைய உதவி கொண்டு, இந்த பாருங்கள், இந்த உப்பினுடைய உதவி கொண்டு இப்போ இந்த உப்பு இந்த கந்தகத்தில் போடும்போது வேதியியல் மாற்றம் நடந்து இது தண் இந்த தண்ணியில் இருக்கக்கூடிய கந்தகம் பூராவும், தண்ணியில் இருக்கிற கந்தகம் பூராவும் கரைஞ்சு அப்படியே இந்த தண்ணியிலேருந்து அப்படியே கீழே அப்படியே டெபாசிட் ஆகிடும். எப்படி சாதாரணமாக ஒரு வெள்ளி இல்லை எப்படி கீழே உட்காருதோ அந்த மாதிரி அப்படியே எல்லாமே கீழே இறங்கிடும். இந்த தண்ணியை விட்டு கீழே இறங்கிடும். பார்த்திங்கன்னா வெள்ளை வெளேர்னு இருக்கும், சுண்ணாம்பு சுண்ணாம்பு மாதிரி இருக்கும் கந்தகம். இப்போ இந்த கந்தகத்தில் இந்த உப்பை போடுறோம் பாருங்கள். அப்படியே எல்லா கந்தகமும் அப்படியே கீழே இறங்கிடும். தண்ணியை விட்டு அப்படியே கீழே இறங்கிடும். அடியில் பார்த்தீங்களா, அப்படியே எல்லாமே வெள்ளை வெளேர்னு மாறிடும். இப்போ இதை கிட்டத்தட்ட ஒரு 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 அஞ்சு மணி நேரம் டு ஒரு மூணு மணி நேரம் அப்படியே விட்டிங்கன்னா மேலே இருக்கிற இந்த தண்ணியில் கலந்த கந்தகம் பூராவும் கீழே இறங்கிடும். கீழே இறங்கி அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். தண்ணி மட்டும் அப்படியே வெள்ளையாயிடும்.
இப்போ இந்த நாலு மரம் நாலு மணி நேரம் முடிஞ்ச கையோட எடுத்து காட்டுறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த கந்தகம் அப்படியே எல்லாம் கீழே அப்படியே டெபாசிட் ஆயிடுச்சு. இப்போ தெரியுதா? அப்படியே எல்லாமே அழகாக அப்படியே டல்கம் பவுட்ரு மாதிரி அப்படியே கீழே இறங்கிருச்சு. இப்போ அந்த மேலே இருக்கிற தண்ணியை அப்படியே மாற்றிட வேண்டியதான். இப்போ இந்த கந்தகம் பார்த்தீங்கன்னா அப்படியே பால் மாதிரி அப்படியே வெள்ளையாச்சு பாருங்கள்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ராக்டிக்கல் வீடியோ போகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது செய்யக்கூடிய வேலைகள் ரொம்ப ஜாஸ்தி. உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஷார்ட்டாக உங்களுக்கு காட்டிகிட்ருக்கோம். அப்போ முதல்ல இதனுடைய கார்பனை வெளியேற்றுறது. இந்த கார்பனை ஏற்கனவே காட்டியிருக்கேன். நெல்லி கந்தகத்திலிருந்து இப்போ இந்த கார்பனை வெளியேற்றி வெள்ளை கந்தகமாக மாற்றிருக்கு. ஸோ அப்படியே கையை வச்சு காய வச்சிங்கன்னா அப்படியே டல்கம் போடுற மாதிரி இருக்கும். இது நெருப்புக்கு அடங்கின கந்தகம். சரி, இது வரைக்கும் இந்த கந்தகத்தை பற்றி எல்லா விஷயத்தையும் சொன்னீங்க. ஆனால் அந்த ரெண்டு உப்பை மறைச்சிட்டிங்களேங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது பல பேருக்கு வரும். இது எல்லாமே இந்த சேனலில் சொல்ல முடியாது. தேவைப்படக்கூடியவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இதுக்குண்டான எல்லா விளக்கங்களும் சொல்கிறோம். இது நீங்கள் கூட செய்யலாம். செய்யணும்னு விருப்பப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அதுக்குண்டான நம்பரை கூடிய சீக்கிரத்தில் அது போட்டுருவேன். அதில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான விஷயங்களை சொல்கிறோம். ஏன்னா மறைச்ச விஷயங்கள் இன்றைக்கி யாரும் சொல்கிறதே கிடையாது. அப்படியே சொன்னாலும் ப்ராக்டிக்கல் செய்யாத வரைக்கும் யாராலையும் செய்ய முடியாது. ஏன்னா பல நுட்பங்கள் இருக்குது. இப்போ இந்த ஒரு கந்தகம் செய்யும் போதே எங்களுக்கு ரெண்டு லிட்டர் பீக்கர் உடஞ்சிருச்சு. இத்தனை அனுபவம் இல்லை எங்களுக்கே. ஏன்னா அந்த இந்த உப்பு அவ்வளோ காரமான உப்பு. அப்படி ஒவ்வொன்றும் ப்ராக்டிக்கலாக நான் கொடுக்கணுன்னு தான் ஆசைப்பட்றோம். நாங்கள் எல்லாமே ப்ராக்டிக்கல் செய்யக்கூடிய ஆளுங்க தான். ப்ராக்டிக்கலாகவே ஒவ்வொரு வீடியோவும் இனிமேல் வந்துகிட்ருக்கோம். நீங்கள் பாருங்கள். இதனுடைய உப்பினுடைய விஷயங்கள் சேனலில் சொல்ல முடியாது, கோச்சிக்காதீங்க. தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லா விளக்கங்களும் சொல்லப்படும்.